கலெக்டரிடத்திலே சொல்லி இருக்கிறார், எஸ்பி இடத்திலே சொல்லி இருக்கிறார், அதே போல அதிகாரிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடத்திலே சொல்லி இருக்கிறார், மாநகராட்சி அதிகாரிகளிடத்திலே சொல்லி இருக்கிறார். இவ்வளவு பேரிடத்திலே சொல்லியும் கூட புகார் அளித்தும் கூட திருடியவன் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த நாலு பேருக்கும் நான் சொல்லுவது, திருடப்பட்ட குற்றவாளியை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடித்து விட்டோம். தயவு செய்து இன்றைக்கு இரவே நீங்கள் போய் கைது செய்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? அதிகாரியிடத்திலே சொன்னால் உடனே சொல்லுவீர்கள், எங்களிடத்தில் ஆதாரம் இல்லை, பிடிக்க முடியவில்லை, ஆதாரம் இல்லை என்று. இவ்வளவு பேரை கூட்டி வைத்து நாங்கள் ஆதாரத்தோடு சொல்லுகிறோம், இந்த சிலையை திருடியவர் ஏவா வேலு என்று சொல்லுகிறோம். போய் கைது செய்யுங்கள், கைது செய்து விட்டு வாருங்கள். யார் தடுக்க போவது? சிலை அகற்றப்பட்டிருக்கிறது, சிலையை திருடி இருக்கிறார்கள். இத்தனை சம்பவத்திற்கு பிறகு அருமை சகோதரர்கள் எல்லாம் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரிடத்திலே சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று உத்தரவு போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெறுகிறது என்று தெரிந்தவுடன் நேற்றைய நேற்றைய தினம் அவசர அவசரமாக பத்திரிகை டிவி எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கிண்டல் சிரிப்பு, ஒரு கேலி சிரிப்பு, எல்லாரையும் பார்த்து ரொம்ப நகைச்சுவையா இருக்கு, இது ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு நகைச்சுவையா இருக்குன்னு. இவ்வளவு பேர் அண்ணா திமுக தொண்டை கூடி உங்களுக்கு எச்சரிக்கை பண்றது நகைச்சுவைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை துரத்த போகிற நாள் மக்கள் அன்றைக்கு நகைச்சுவையாக எடுத்துக் கொள்வார்கள். நான் தயவு செய்து கேட்கிறேன், அண்ணா என்பது சாதாரண உறவா? அண்ணா என்பது எப்பேற்பட்ட உறவு? அந்த அண்ணாவுடைய சிலையை அகற்றுவதற்கு என்ன அவசியம்? அவர் சொல்றார், நேற்றுக்கு பேட்டியில நான் முழு பேட்டியும் பார்த்தேன். அவர் சொல்றார், சொல்லும் போது புனரமைப்பு பணி, புனரமைப்பு பணி, அதுக்காக தான் நாங்கள் சிலை எடுத்தோம், புனரமைப்பு பணி, அதனாலதான் சிலை எடுத்தோம்னு. நான் கேட்க விரும்புகிறேன், இதை மூலையில தான் இருக்கிற சிலை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துல புனர் அமைப்பு அமைக்கிறதுக்கு என்ன காரணத்துக்கு அமைக்க போறீங்க? அந்த சிலையை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலை யாரால் நிறுவப்பட்டது, இதை எடுக்கலாமா அப்படின்றத ஒண்ணு அதிகாரிகள் மூலமாக தகவல் சொல்லியிருக்கணும். இந்த சிலையை வைத்தவர் யார், இந்த சிலையை நிறுவியது யார்? எங்கள் இனிய தலைவன், செல்ல தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட சிலை. அந்த சிலையை நீங்க எடுக்கிறீங்க, என்ன காரணம்? இங்க நான் வந்தவுடனே அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பட்டியல் போட்டு சொன்னார். அவரும் உட்கார்ந்து ஆதார ஆதாரமா காட்டினாரே நேத்திக்கு, நாங்களும் காட்டுறோம். எங்ககிட்ட ஆதாரம் இருக்காதா? உங்ககிட்ட எல்லாம் போலி ஆதாரம், எங்ககிட்ட உண்மையான ஆதாரம். உங்ககிட்ட இருக்கிறது திருட்டு ஆதாரம், எங்ககிட்ட இருக்கிறது உண்மையான ஆதாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நான்லாம் பிறக்கல, அவரும் பிறந்திருக்கவே மாட்டாரு, அவரும் பிறந்திருக்க மாட்டாரு. ஐம்பத்தி ரெண்டுல இதே முனையில கார்னர்ல வைக்கப்பட்ட சிலை காந்தி சிலை. ரொம்ப பேர் பிறந்திருக்க மாட்டோம். ஐம்பத்தி ரெண்டுல வைக்கப்பட்ட சிலையை புனரமைப்புன்ற பேர்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சிலையை வச்சது யாரு? தலைவர் தேவராஜ முதலியார், திறப்பாளர் முத்துக்குமாரசாமி முதலியார், கூட இருந்தது மறைந்த அண்ணன் பாவுஷா அவர்கள், மாணிக்கவேல் முதலியார், வைரசாமி. இதெல்லாம் கல்வெட்டுல இருந்திருக்கு. இன்னும் பின்பக்கத்துல பாத்தீங்கன்னா அதை அதை எடுத்துட்டு மன்னிக்கணும், இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திருவண்ணாமலையில முக்கிய வீதியில அருணாச்சலேஸ்வரருக்கு முன்னாடி வைக்கப்பட்ட சிலை இந்த சிலை. அந்த சிலையை புனரமைக்கிறோன்னு ஐம்பத்தி ரெண்டுல வச்ச சிலைய இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புனரமைக்கிறோம்னு சொல்லி எடுத்துட்டு வச்சவங்க பேர் யாருமே இல்லாம இப்ப வச்சிருக்கிற பேரு பாஸ்கர பாண்டியன் ஏற்கனவே அவர் தான் தலைமை கலெக்டர் கலெக்டர் ஏவா வேலு முன்னிலை வகிக்கிற பிச்ச பிச்சாண்டி பாராளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, நிர்மலா வேல்மாறன் ராஜாங்கம். இது இந்த கல்வெட்டுல இடம்பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு அந்த பிச்சாண்டி பேரையே எடுத்துட்டு இவன் தனியா வச்சுக்கிட்டானுங்க. பிச்சாண்டியே இல்லை. நான் கேட்கிற பிச்சாண்டியை பார்த்து நீ இன்னும் திமுக இருக்கணுமா இருக்கணுமா? மான மரியாதை கேட்டு கல்வெட்டுலயே உன் பேரை வைக்கலையே, இனிமேல் எங்க கட்சியில உங்களை சேர்த்துக்க போறாங்க. கல்வெட்டுலயே வைக்கலையே, கல்வெட்டுல வைக்கல, கல்வெட்டு என்ன பேரும் அதை எடுத்துட்டு இவங்க பேர் வச்சு திருவள்ளுவர் சிலைக்கு இவங்க வச்சிருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா இப்ப வச்சிருக்கிற பேர் ஏன் இது ஏற்க மன்னிக்கணும். திருவள்ளுவர் சிலைக்கு முல்லைவேந்தன் வந்து தொண்ணூத்தி எட்டுல முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் தொண்ணூத்தி எட்டுல திறக்கிறாரு.
அப்போ சிலை திறப்பு பிச்சாண்டி, முன்னிலை வகித்தவர் கலெக்டர் சிவசூரியன். அதே மாதிரி இன்னொரு கலெக்டர் ராஜ்மோகன், பாலு தண்டபாணி. இவங்க தான் இந்த சிலையை வச்சது தொண்ணூத்தி எட்டுல. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவர் வச்சிருக்கிறாரு முருகேஷ் வேலு அண்ணாதுரை, எல்லாம் இவருக்கு வேண்டிய பேரா போட்டு இவர் வச்சுக்கிட்டாரு. இந்த சிலையை புனரமைச்ச லட்சணம் உன் பேரை வைக்கிறதுக்கு. சரி, அது போட்டோம். அண்ணா நுழைவு வாயில் அருமை சகோதரர் சொன்னார், விவரமாக சொன்னார். அறுபத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுல அண்ணா நுழைவு நாய் வாயில் வைக்கப்பட்டது. அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பதுல திறக்கப்பட்டது. அப்போ அது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நுழைவு வாயிலையே இடிச்சிட்டு இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல இப்போ அறுபத்தி ஒன்பது எங்க இருபத்தி ரெண்டு எங்க இடிச்சுட்டு அந்த இடத்துல இவர் இவர் பேரை போட்டு ஒரு கல்வெட்டு, மு க ஸ்டாலின் பேரை போட்டு ஒரு கல்வெட்டு வச்சுக்கிட்டாரு. நான் தயவு செய்து கேட்கிறேன், எல்லா இடத்துலையும் உங்க பேர் வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் இடிச்சிட்டு வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு இடம் பாக்கி இருக்கு, ரெண்டே ரெண்டு இடம். அந்த இடத்துலையும் உங்க தலைவன் ஸ்டாலின் படத்தை போட்டு, ஓ படத்தை போட்டு, உங்க udhayanidhi படத்தை போட்டு, அக்கா எங்க கனிமொழி பேரை போட்டு, இன்பநிதியை போட்டு, ரெண்டே ரெண்டு இடம் தமிழ்நாட்டில் பாக்கி இருக்கு. ஒண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு ஆண் பெண் படம் இருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு அங்க கொண்டு போய் ஓ படத்தை வச்சாலும் சரி, ஓ தலைவர் படத்தை வச்சாலும் சரி, அக்கா கனிமொழி படத்தை வச்சாலும் சரி, யார் படத்தை வேணாலும் வச்சுக்கோங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லுங்க. அடுத்து இன்னொரு இடம் இருக்கு, நான் சொல்ல விரும்பல, ஏன்னா பல பேர் நிம்மதியா போற இடம். அந்த நிம்மதி இவனுக்கு போய் அங்க போய் கெடுத்துடக்கூடாது பாருங்க. அந்த இடத்த வேணா வச்சுக்கோங்க நீங்க வேணாம். நான் கேட்கிறேன், ஐம்பத்தி ரெண்டுல வச்ச சிலைய அறுபத்தி ஒன்பதுல வச்ச நுழைவு வாயில எல்லாம் பல பல ஆண்டு காலங்கள் கடந்து போய் வச்ச சிலையெல்லாம் இப்ப வந்து புனரமைக்கிறோம்னு சொல்லி உங்க பேரை போட்டு நீங்க திறக்கிறீங்களே, நியாயமா? இது எப்பேற்பட்ட அல்பத்தனம், எப்பேற்பட்ட அற்பத்தனம். நான் திரு திருவண்ணாமலையை புனரமைச்சிருக்கிறேன், ரைட்டு. எங்க புனரமைச்சிருக்கிறீங்க? எல்லாம் உங்க காலேஜுக்கு வர்றவங்க ஜாலியா போறதுக்கு ரோடு, இந்த இந்த உள்ள ரோட போய் பாருங்க, கோயிலுக்கு ஏற்ற மாதிரி ரோட போய் பாருங்க. கோயிலுக்கு வர்றவங்களே இப்ப நேரம் வர முடியல, எல்லாம் சுத்தி தான் வர வேண்டியிருக்கு. ஏன் அதை அவசர அவசரமா புனரமைகளை நாங்க வேண்டாம் சொல்றோம், நாங்க வேண்டாம் சொல்றோம்.
ஏன்னா உங்களுடைய எண்ணமே புரட்சி தலைவர் பேர் இருக்கக்கூடாது, அம்மா பேர் இருக்கக்கூடாது, அண்ணன் edapadiyar பேர் இருக்கக்கூடாது. நான் தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்வது, எல்லார் பேரையும் எடுத்துக்கோங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. தயவு செய்து இப்ப மறைச்சுக்கிட்டு வர்றீங்க பாருங்க, புல்கை போட்டுக்கிட்டு. முதல்ல எல்லாம் ஆஃப் ஸ்டாக் தான், முதல்ல எல்லாம் பொதுப்பணித்துறை அமைச்சருடைய ஸ்டைல் ஆஃப் ஸ்டாக் தான். இப்ப எல்லாம் ஃபுல் கையில தான் வர்றாரு, பாத்தீங்கன்னா தெரியும். ஏன் எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்கு? அதான் இந்த கையில பச்சை, யார் பச்சை? அண்ணா பச்சை. புரட்சி தலைவர் சொன்ன அண்ணா பச்சை, இன்னொரு பச்சை ரெட்டையில பச்சை. வாங்க, நாளைக்கு தைரியம் இருந்தால் எல்லா சிலையும் எடுத்துக்கோங்க, எல்லா பேரையும் எடுத்துக்கோங்க. பவர்ல ஆறு மாசம் இருக்கிறீங்க, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். ஆனா உங்களுக்கு தைரியம் இருந்தா ஆஃப் ட்ராக் போட்டுட்டு புல் கையை கட் பண்ணி இந்த கையை இப்படி காட்டிட்டு வாங்க பார்ப்போம். முடியுமா? திமுக கார கார் துப்புவான். ஏன்னா உன் தலையெழுத்தே எம்ஜிஆர் தலையெழுத்து தானே, எம்ஜிஆர் போட்ட பிச்சை தானே. அதை எப்படி முதல்ல அதை எடு, எடுக்க முடியாது. அது சுடுகாடு வரைக்கும் வர்றது, சுடுகாடு வரைக்கும் வர்றது அந்த பச்சை. நாங்க எல்லாருமே குத்தி இருக்கிறோம் பாருங்க, சுடுகாடு வரைக்கும் வர்ற பச்சை எடுக்கவே முடியாது. ஆனா ஒண்ணு, நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்ச இந்த அண்ணாவுடைய உருவம் பொறித்திருக்கக்கூடிய சிலையை நீங்கள் மாத்திட்டு மு க ஸ்டாலின் பேர் வச்சோம், முந்தானதாயின் பேர் வச்சோம், அவன் பேரை வச்சோம், இவன் பேரை வச்சோன்னு கொண்டு வந்து வச்சீங்களோ, ராத்திரியோட ராத்திரியா நீங்க என்ன பண்ணீங்களோ அதை ராத்திரியோட ராத்திரியா நாங்க வந்து போலீஸ் கிட்ட சொல்லி, கலெக்டர் கிட்ட சொல்லி, யார் யார்கிட்ட சொன்னமோ அவங்க கிட்ட எல்லாம் சொல்லித்தான் இந்த செயலை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக நான் தயவு செய்து தெரி தெரிவிக்க விரும்புகிறேன். ஆர்ப்பாட்டம்னா உங்களுக்கு என்ன கேலியா? ஆர்ப்பாட்டம்னா கிண்டலா? ஏன்னா உங்க தலைவர் வீட்டு வாசல்ல பொண்டாட்டி பிள்ளையோடு நின்னாரே அட்டையை பிடிச்சிக்கிட்டு, அப்ப எல்லாரும் சிரிச்சமே, எல்லாரும் சிரிச்சு துப்புறாங்களே, பொண்டாட்டி பிள்ளை பேரனோட நின்னாரே அட்டையை பிடிச்சிக்கிட்டு, அதுவும் கேலிக்குரியது தானே. ஆர்ப்பாட்டம்னா ஒரு பிரச்சனையை மையமா வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்பது தொன்று தொட்டு நடக்கிறதா. நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும் போது, நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எத்தனை போராட்டம்? முப்பத்தி மூணாயிரம் போராட்டம். ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் இல்லை. அண்ணன் கூட நேற்று பேசும்போது சொன்னார், தர்மபுரி மாவட்டத்தில் பேசும்போது சொன்னார், அத்தனை போராட்டத்துக்கும் நாங்கள் அனுமதி கொடுத்தோம். அத்தனை போராட்டத்தையும் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு காவல்துறை ஒரு போராட்டத்திற்கு கூட அனுமதி தர மறுக்கிறார்கள். அப்ப நாங்க கொடுத்தோம்னு சொன்னார் நேற்றைக்கு அண்ணன் அவர்கள் பேசுகிற போது நம்முடைய கழக பொதுச் செயலாளர். அதுதானே நடந்தது. நான் தயவு செய்து உங்களை எல்லாம் பார்த்து கேட்டுக்கிறேன், இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி என்பது பிரகாசமா இருக்கு. திமுக காரன் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு திமுக காரனை பார்த்து திட்டுறான். இதே திருவண்ணாமலையில இந்த நாடே கூடி இங்க வருது, இந்த நாடே கூடி இங்க வருது அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கு, உண்ணாமலையம்மாளை பார்க்கறதுக்கு. ஆனா அப்படிப்பட்ட திருவண்ணாமலையை பாதுகாக்கக்கூடிய ரெண்டு காவலர்கள் வந்து ஒரு பெண்ணை, ஆந்திரா பெண்ணை மானபங்கப்படுத்துகிறார். நான் கேட்க விரும்புறேன், நேற்றுக்கு பேட்டி கொடுத்தாரே ஏவா வேலு, பேட்டி கொடுத்தீங்களே, இந்த சிலைக்கு மட்டும் வரைஞ்சு கட்டிட்டு பேட்டி கொடுத்தீங்களே, இது ரெண்டு நாள் தானே ஆச்சு, ஏன் சொல்றது தானே? திருவண்ணாமலையில இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது, நான் அனுமதிக்க மாட்டேன், ஒத்துக்கொள்ள மாட்டேன், யாராக இருந்தால் நடவடிக்கை எடுப்பேன் சொல்லு. சொன்னியா? சொன்னியா? அறிக்கை கொடுத்தியா? பேட்டி கொடுத்தியா? இல்ல. ஆக பெண்கள் எந்த நிலைக்கு போனாலும் உங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா போலீஸ் நாங்கெல்லாம் எப்பவுமே நம்புறது கிடையாது. ஏன் தெரியுமா? கனிமொழி அக்கா கூட்டத்துக்கு போலீஸ் வந்து நிக்கிறாங்க காவலுக்கு. யாரு? பெண் போலீஸ். பெண் போலீஸ் கூட்டத்துல கலந்துக்க வந்தவன் இடுப்ப கல்றான். யாரு? பெண் போலீஸ் திமுக காரன் இடுப்ப கல்றான். நான் கேட்க விரும்புறேன், எங்கேயாவது ஒரு இடத்துல ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு எங்க கட்சி ஆரம்பிச்சு, அண்ணா திமுக ஆரம்பிச்சு ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. நாங்க மாநாடு நடத்தி இருக்கிறோம், மாநாடு மாதிரி பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். அவர் புரட்சி தலைவர் வந்திருக்கிறாரு, அம்மா வந்திருக்கிறாங்க, edapadiyar வந்திருக்கிறாரு, மாவட்ட செயலாளர்களா மாநாடு மாதிரி கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. யாராவது ஒரே ஒரு அண்ணா திமுக தொண்டை ஒரு லேசா ஒரு தப்பா நடந்துப்பானா? அதுதான் அண்ணா திமுக எம்ஜிஆர். ஏன்னா அவர் சினிமாவில் கூட கற்பழிப்பு காட்சியில் நடக்க நடிக்க மாட்டாரு. சினிமாவில் கூட நடிச்சதில்லை அவரு. சினிமாவில் கூட தெய்வமா தான் நடிச்சாரு. அதனாலதான் இன்னைக்கும் புரட்சி தலைவர் என்று சொன்னால் தியேட்டர் முக்கியது, அவ்வளவு தியேட்டர்ல ஃபுல்லாயிடுது. அது எம்ஜிஆர். அம்மா இருக்கும் போது யாராவது ஒருத்தன் ஒரு பொம்பளை மேல கை வச்சு போனா கையை வெட்ட சொல்லி உத்தரவு போட்டுருவாங்க, கையை வெட்ட சொல்லுவாங்க. அம்மா இருக்கும்போது இன்னைக்கு கூட பெண்கள் என்ன தெரியுமா பேசுறாங்க? இவ்வளவு கற்பழிப்பு.
சம்பவங்களுக்கு இந்நேரம் அம்மா இருந்திருந்தாங்கன்னா அறுத்த ஆறு கூறு போட்டிருப்பாங்க இன்னைக்கு சொல்றாங்க. நான் கேட்க விரும்புறேன், இந்த திருவண்ணாமலையில அண்ணன் edapadiyar இருந்தார் நாலரை வருஷம். அசம்பாவிதங்கள் நடந்திருக்குமா? இப்படி கேவலமான குற்றங்கள் நடந்திருக்குமா? இங்க திருவண்ணாமலை எப்பேற்பட்ட இடம் திருவண்ணாமலை, ஆந்திராவில் இருக்கக்கூடிய காரி துப்புறாங்க. ஆந்திரா மந்திரிகள் எல்லாம் கேவலமா பேசுறாங்க. சாமி கும்பிட போன பெண்களை போலீஸ் வந்து கற்பழிக்குதுன்னா இதை விட அருவருப்பு கேவலம் எதுவும் இல்லை. நான் கேட்கிறேன், எதுக்கெடுத்தாலும் ராஜினாமா செய்ய சொல்லுவீங்கல்ல? எங்க அம்மா இருக்கும் jayalaitha ராஜினாமா செய்ய வேண்டும், எம்ஜிஆர் ராஜினாமா செய்ய வேண்டும், எடப்பாடி ராஜினாமா செய்ய வேண்டும். இங்க திருவண்ணாமலையில ரெண்டு பேர் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய சம்பவங்கள், கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் எண்ணிக்கை போயிட்டே இருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்கள் கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்காங்க. அதான் நாற்பத்தி ஒண்ணு தானே, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்காங்க. யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? அரசாங்கம் பொறுப்பெடுக்க வேண்டும். ஏன்னு கேட்டா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல போலீஸ் இருக்கு. அந்த ஐஜி சொன்னார், டேவிட்சன் அவர்கள் பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டி கொடுக்கிறாருன்னா, நாங்க இருபது பேர் போலீஸ் கணக்கு போட்டிருக்கோம். கொஞ்சம் அப்படியே திரும்பி பாருங்க, இங்க நிக்கிறது ஐயாயிரம் பேர் நிக்கிறீங்க. இங்க அவங்க கொடுக்கிற கணக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கணக்கு கொடுப்பாங்க போலீஸ் எப்பவுமே. நமக்கு ஐயாயிரம் பேர் கூடுனா அவங்க ஆயிரத்தி ஐநூறு தான் கொடுப்பாங்க. எங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு இருபதனாயிரம் பேர் கூடினாங்கன்னா ஐயாயிரம் பேருக்கு கணக்கு கொஞ்சமா தான் காட்டுவாங்க. அப்பதான் இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க பாராட்டுவாங்கன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. ரைட், உங்க கணக்குப்படி வச்சுக்குவோம். இருபது பேருக்கு ஒரு போலீஸ். இங்க இருபது பேருக்கு ஒரு போலீஸ் நிக்குதா? பின்னாடி அப்படியே திரும்பி பாருங்க. இல்ல. யார் பாதுகாக்கணும்? யார் பாதுகாக்கணும்? நீங்க சொன்ன கணக்கு, நான் சொல்லல இந்த கணக்கு. போலீஸ் அதிகாரி, உயர் போலீஸ் அதிகாரி இப்படி சொல்றது, இருபது பேருக்கு ஒரு காவலர் முறையில தான் நாங்க எப்பவுமே திட்டம் போடுவோம். திட்டம் போட்டிருக்கீங்களா? இல்லையே. ஆக நாற்பத்தி ஒரு பேர் சாவுக்கு யார் பொறுப்பு? மு க ஸ்டாலின் பொறுப்பு. போலீஸ கையில வச்சிருக்கிறவர் ராஜினாமா பண்ணு. எதுக்கெடுத்தாலும் எங்களை சொன்னீங்கல்ல, எதுக்கெடுத்தாலும் எங்களை சொன்னீங்கல்ல. இப்ப நாங்க சொல்றோம், திருவண்ணாமலையிலே அண்ணாமலையார் இருக்கிறாரு. நீங்க பண்ற அயோக்கியத்தனம், நீங்கள் பண்ண அத்தனை மொள்ள மாறித்தனத்துக்கும் அவன் கூலி கொடுப்பான். அதை விட பெரிய வேடிக்கை, அதை விட பெரிய வேடிக்கை, ஒரு சினிமா ஷூட்டிங் நடந்துச்சு பாருங்க. நாற்பத்தி ஒரு பேர் செத்து போட அடுக்கி வச்சிருக்காங்க.
முப்பத்தஞ்சு பேர் என்ன அனுப்பியிருக்காங்க, போ போன வரணும். ஆனா ஒருத்தர் திடீர்னு டிவியில ஒரு நியூஸ் ஓடிச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. உதயநிதி துபாய் சென்றவர் உடனே திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். இது டிவியில வந்தது. சரி, அவர் வருவார் வருவார்னு நம்ம தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் உதயநிதி எப்ப வருவார் எப்ப வருவார் பார்த்து காத்துக்கிட்டே இருந்தாங்க. அவர் வந்தார், ஒரு டிஷர்ட்டை போட்டு வந்தாரு, அப்படி போட்டோ ஷூட் பத்து பேரோட நின்னாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. திரும்பி அடுத்த கொஞ்ச நேரத்துல டிவி ஓடுது. அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிவிட்டு மீண்டும் துபாய் சென்றார். அதுல எதுல தனி விமானத்துல. நான் கேட்க விரும்புறேன், இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க, ஒரு துக்க வீட்டுக்கு நம்ம போறோம், ஒரு துக்க வீட்டுக்கு நம்ம போறோம். போற உடனே
கரண்ட் ஆஃப், கரண்ட் கட்டு, வேற ஒண்ணும் இல்ல. ஐயோ பசங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.